செய்தியாளர் சரவணகுமாரிடம் கேட்கலாம். சரவணகுமார், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், தஞ்சாவூர் மாவட்டம் பாப்பநாடு பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இளம்பெண் தனது காதலனால் நண்பருடன் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அன்றைய தினம் அந்த பாதிக்கப்பட்ட இளம்பெண் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அப்போது அங்குள்ள பணியில் இருந்த மருத்துவர்கள் அந்த பெண்ணிற்கு சிகிச்சை அளிக்காமல் அலைக்கழித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அந்த இளம்பெண்ணின் நண்பர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அப்போது நீதிமன்றத்தில் அந்த பெண் வாக்குமூலம் அறிக்கையில் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் தனக்கு சிகிச்சை அளிக்காமல் அலக்களித்ததாக தெரிவித்த நிலையில் தஞ்சை ஒரத்தநாடு நீதிமன்ற நீதிபதி இது குறித்து ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் ஒன்றை தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளார். அதாவது BNS 397 section படி ஒரு கூட்டு பாலியலால் பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போது அவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டியதும் இலவச மருத்துவ சேவை வழங்க வேண்டியதும் உங்களது கடமையாகும். ஆனால் நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணை அலக்களித்துள்ளீர்கள். இதனால் ஏன் உங்கள் மீது BNS section 200 படி உங்கள் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கு வருகின்ற 17ஆம் தேதி 27ஆம் தேதிக்குள் தக்க பதில் அனுப்ப வேண்டும் என தெரிவித்துள்ளார். தற்போது இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.